கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 27வது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுஷ் நாட்களை பெருக பண்ணும். ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும்போது நம்முடைய ஆயுஷ் நாட்களை கர்த்தர் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்ன? தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று நீதிமொழிகள் 8வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தீமையான காரியங்களை நாம் விட்டு விலக வேண்டும். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆகையால் நாம் தீமையை விட்டு விலகுவோம். கர்த்தர் நம்மளுடைய ஆயுஷ் நாட்களை பெருக பண்ணுவார். ஆமென்.